Thaiveedu, July 2024. அறிவு உற்பத்தியின் மெய்யியல் அடிப்படைகள், பாகம் 2, புறநிலைவாதமும் அகநிலைவாதமும். ஆங்கில மூலம் ஐயதேவ உயன்கொட, தமிழில் கந்தையா சண்முகலிங்கம். உலகம் புறநிலை மெய்மையாகும். அதில் எம்மிலிருந்து வேறாக சுதந்திரமாக இயங்குகிறது. புறநிலை உலகம் மனிதரை உலகில் தோன்றுவதற்கு முன்பே இருந்து வந்துள்ளது. புறநிலை உலகு சக சடப்பொருள் ஒரு பக்கமாகவும் மனித உள்ளம் மற்றும் உணர்வு நிலை கன்ஷியஸ்னஸ் இன்னொரு பக்கமாகவும் பிரிந்து தனித்து சுதந்திரமாக இயங்குவன. புறநிலைவாத அறிவாராய்ச்சி இயல். அவதானித்தல், அளவிடுதல், மெஷர்மெண்ட் என்ற இரு வழிகளில் புறநிலை மெய்மை அறியப்படுகிறது. இவ்வாறாக உற்பத்தி செய்யப்படும் அறிவு மதிப்பீடுகள் சாராதது, வேல்யூ ஃப்ரீ. அவதானிக்கக்கூடியனவும் அவதானித்தனவுமான நேர்வுகள், ஃபேக்ட்ஸ், அறிவின் அடிப்படைகளாகும். அறிபவர் அறியப்படும் உலகத்திற்கு வெளியே நிற்பவர். அறிபவரின் உள்ளம் ஒரு வெண்மை நிறமுடைய சேலை துண்டுக்கு ஒப்பானது. சேலை துண்டு போன்ற உள்ளத்தில் பௌதிக உலகின் புலன் தரவுகள் நேரடியாக பதிவாகின்றன. புறநிலைவாத முறையியல். தூய்மையான கலப்பற்ற நேர்வுகள், ஃபேக்ட்ஸ் மூலம் புற உலகை அறியலாம். சரி, பிழை, உண்மை, பொய், நீதி, அநீதி போன்ற மதிப்பீடுகளும் வேல்யூ ஜட்மெண்ட்ஸ், நியம அளவுகோல்களும் நார்ம்ஸ், கலப்புறாத நேர்வுகளே நம்பகத்தன்மையுடைய அறிவை பெறுவதற்கான அடிப்படைகளாகும். அனுபவவாத அல்லது நேர்காட்சிவாத முறையியலே அறிவை பெறுவதற்கான பொருத்தமுடைய சாதனமாகும். புறநிலைவாத முறை. புள்ளிவிவர மதிப்பீடுகள், வினாக்கொத்து முறை, தரவுகளை எண்களால் அளவிடுதல் மூலம் திரட்டுதல், குவான்டிடேட்டிவ் டேட்டா கலெக்ஷன் ஆகிய உத்திகளும் உபாயங்களும் புறநிலை மெய்மையை அறிவதற்கு உதவுகின்றன. இவ்வாறான புறநிலை நுட்ப முறைகள் மூலம் திரட்டப்பட்ட தரவுகளை புறநிலையான நுட்ப முறைகளான புள்ளி விவர ஆய்வு நுட்பங்கள், கணினி மாதிரிகள், கம்ப்யூட்டர் மாடலிங் என்பன மூலம் பகுப்பாய்வு செய்யலாம். அகநிலைவாதம், சப்ஜெக்டிவிசம். அகநிலைவாத உள்ளதன் இயல். மெய்மையை மனித அறிகை உருவாக்குகிறது. அது மனித அறிகையின் விளைபொருள், ப்ராடக்ட் ஆஃப் ஹியூமன் கக்னிஷன். மனிதர்களே மெய்மையை உருவாக்குகிறார்கள். மனிதர்கள் உருவாக்கும் இந்த மெய்மைக்கு அப்பால் வெளியே மெய்மை இருப்பு கொண்டுள்ளது என்று கூறுதல் தவறு. மனிதர்களே மெய்மையையும் தமது சொந்த உலகத்தையும் தமது அகநிலை மூலம் உருவாக்குகிறார்கள். மெய்மை மனிதர்களுக்கு முன்பு தோற்றம் பெற்றதன்று. மனிதர்களிலிருந்து தனித்துள்ள மெய்மை என ஒன்று இல்லை. மனிதர்கள் தமது உலகத்தை உருவாக்கும் போது தமது சொந்த பண்பாட்டு சமூக மனச்சித்திரத்திற்கு ஏற்பவே அவ்வுலகத்தை உருவாக்குகிறார்கள். உலகு பற்றிய ஒருமைத்தன்மையுள்ள மெய்மை என ஒன்று இல்லை. பல மெய்மைகள் உள்ளன. When people produce their world, they do it in terms of their own cultural, social imagination. There is no single uniform reality in the world. There are many realities. அகநிலைவாத அறிவாராய்ச்சியியல். அறிவு அகநிலைப்பட்டது. அது மனித உள்ளம் சார்ந்தது. செயல்முகவர் மையமானது, ஏஜென்ட் சென்ட்ரிக். அறிபவரை, த நோவர், அறியப்படும் பொருளிலிருந்து, நோவிங் ஆப்ஜெக்ட், பிரித்து பார்க்க முடியாது. மனிதர்களே மெய்மை, ரியாலிட்டி, வரலாறு என்ற இரண்டையும் தீர்மானிக்கிறார்கள். மனிதர்கள் எத்தகைய கருத்து வகைமைகளின் கன்செப்சுவல் கேட்டகரிஸ் உதவியுடன் தமது உலகத்தை கட்டமைக்கிறார்களோ அக்கருத்து வகைமைகள் அவர்களின் கட்டமைத்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கான திறவுகோலாக அமைகின்றன.
அகநிலைவாத முறையியல். மனிதர் கட்டமைக்கும் அல்லது உருவாக்கும் உலகத்தை புரிந்து கொள்வதற்கு தோற்றப்பாட்டியல் ஃபெனோமனாலஜி, எத்னோமெட்டாலஜி அல்லது இனத்துவ முறையியல் என்னும் முறையியல்கள் உதவுகின்றன. இவை இரண்டும் உலகை புரிந்து கொள்வதற்கு மிகவும் பயனுள்ள முறையியல்கள் ஆகும். அகநிலைவாத நோக்கிலான ஆராய்ச்சிக்கு பண்பு தரவுகளை பெறக்கூடிய ஆராய்ச்சி முறைகளை பயன்படுத்த வேண்டும். இம்முறைகள் ஆங்கிலத்தில் குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் மெத்தட்ஸ் என்று அழைக்கப்படும். பங்கேற்பு அவதானம், பார்ட்டிசிபென்ட் அப்சர்வேஷன், விரிவான நேர்காணல்கள், குழு உரையாடல், தனிநபர் அனுபவங்கள், வாய்மொழி வரலாறு ஓரல் ஹிஸ்டரி, நினைவுகள் மெமரிஸ், தனிநபர்களின் கதைகளும் தன்னிலை விளக்கங்களும், இலக்கிய பணிவுகளை விளக்கி உரைத்தல், கலை பண்பாட்டு பொருட்களை விளக்கி உரைத்தல் என்பன இவ்வகை ஆராய்ச்சி முறைகளுக்கு உதாரணங்களாகும். மெய்யியலுக்கும் சமூக விஞ்ஞானங்களுக்கும் இடையிலான தொடர்பு. இதுவரை நாம் விவரித்துள்ள எண்ணக்கருக்கள், கோட்பாடுகள் என்பனவற்றின் வெளிச்சத்தில் மெய்யியலுக்கும் சமூக விஞ்ஞானங்களுக்கும் இடையிலான தொடர்பை புரிந்து கொள்ள முடியும். அறிவின் உற்பத்தியில் பிரயோகிக்கப்படும் எண்ணக்கருக்கள் மெய்யியல் தெளிவுபடுத்துகிறது. கோட்பாடுகளும் அணுகுமுறைகளும் மெய்யியலால் விளக்கி உரைக்கப்படுகின்றன. அதனைவிட கோட்பாடுகள், அணுகுமுறைகள் என்பனவற்றின் பொருந்தாமைகளையும் கேள்விக்குட்படுத்துகிறது, விசாரணை செய்கிறது. மெய்யியலின் எண்ணக்கருக்களை தெளிவாக்கும் பணி, concept clarifying task of philosophy, முக்கியமானது. ஜான் லாக் எனும் ஆங்கில நாட்டு அனுபவவாத மெய்யியலாளர் இது பற்றி கூறும்போது விஞ்ஞானிகளதும் மெய்யியலாளர்களதும் பணிகளை ஒரு உவமை மூலம் விளக்கினார். ஒரு பெரும் கட்டிடம் ஒன்றை கட்ட வேண்டும். அக்கட்டிடப் பணியை நிறைவேற்றும் பொறுப்புடைய பொறியியலாளர்களும் தொழில்நுட்பவியலாளர்களும் மேசன்களும் தமது வேலையை தொடங்குவதற்கு முன்னர் கட்டிடம் கட்டுவதற்கான காணியை துப்புரவு செய்ய வேண்டும். பற்றைகளை வெட்டி அகற்ற வேண்டும். குப்பை கூளங்களையும் இடிபாடுகளையும் அகற்ற வேண்டும். இந்த முக்கியமான வேலைகளை சிற்றூழியர்களான தொழிலாளர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அதன் பின்னரே கட்டிட நிர்மாண குழு தன் வேலையை தொடங்குகிறது. விஞ்ஞானம் என்ற பிரம்மாண்டமான கட்டிடமும் இப்படித்தான் சமகாலத்தில் கட்டப்படுகிறது என்கிறார் ஜான் லாக். பொறியியலாளர்களும் தொழில்நுட்பவியலாளர்களும் மேசன்களும் விஞ்ஞானிகளும் குழுவிற்கு ஒப்பானவர்கள். விஞ்ஞானம் என்ற மாளிகை கட்டப்படுவதற்குரிய ஆரம்ப வேலைகளை செய்யும் மெய்யியலாளர்கள் துப்புரவு பணியை செய்யும் சிற்றூழியர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று ஜான் லாக் விவரிக்கின்றார். விஞ்ஞானம் என்ற மாளிகை கட்டப்படுவதற்கு அறிவாராய்ச்சியல் முறையில் கருத்தாக்கங்கள் என்ற விடயங்கள் சார்ந்த குழப்பங்களை நீக்குதல் என்ற சுத்திகரிப்பு பணி அவசியம் என்பது ஜான் லாக்கின் கருத்து. லாக்கின் மெய்யியலின் முக்கியத்தை கூற புகுந்து அதன் பணியை சிற்றூழியர் அண்டர் லேபர் நிலைக்கு தரம் தாழ்த்தி விட்டார். பீட்டர் விஞ்ச் எனும் மெய்யியலாளர் லாக்கின் சிற்றூழியர் கருத்தை கண்டனம் செய்து நிராகரிக்கின்றார். நவீன காலத்தின் தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் லாஜிக்கல் பாசிட்டிவிசம் என்ற சிந்தனை பிரிவைச் சேர்ந்த மெய்யியலாளர்கள் தர்க்கவியல் அணுவாதம் லாஜிக்கல் அட்டமிசம் என்ற கருத்தை முன்வைத்தனர். விஞ்ஞானிகளது பணிக்கு அத்தியாவசியமான பணி மொழி தொடர்பான குழப்பத்தை லாங்குவேஜ் கன்ஃபியூஷன் நீக்குதல் என்று கூறிய மெய்யியலாளர்கள் மொழி ஆராய்ச்சியிலும் சொல்லாராய்ச்சியிலும் ஈடுபட்டு விஞ்ஞானத்திற்கான தூய மொழியை கண்டுபிடிக்கும் வேலையில் ஈடுபட்ட போது தமது பணியை சிற்றூழியர் அண்டர் லேபரர் வேலைக்கு ஒப்பானதாகவே கருதினார்கள் என பீட்டர் விஞ்ச் குறிப்பிடுகின்றார். ஜான் லாக் உலகு பற்றி ஆழமான அறிவை பெறுவதற்கு மெய்யியல் உதவ முடியாது என்ற கருத்தையே கொண்டிருந்தார். அவரது வாதத்தின்படி விஞ்ஞானம் மட்டும் அறிவை நாலேஜ் உற்பத்தி செய்ய முடியும். அதுவே உலகு பற்றிய அறிவை உருவாக்கக்கூடியது. லாக்கின் இந்த வாதம் விஞ்ஞானத்தையும் மெய்யியலையும் தனித்தனியாக பிரித்து பார்ப்பதோடு மெய்யியலை சிற்றூழியரின் நிலைக்கு தரம் தாழ்த்துவதாக பீட்டர் விஞ்ச் கண்டனம் தெரிவிக்கின்றார். விஞ்ச் அவர்களின் கருத்துப்படி மெய்யியலின் அடித்தளத்தில் கட்டப்படுவனவே சமூக விஞ்ஞானங்கள். ரோய் பாஸ்கரின் விமர்சன யதார்த்தவாதம். ரோய் பாஸ்கர் என்ற அறிஞர் ஜான் லாக்கின் உவமையை பிரயோகித்து புதிய விளக்கத்தை தருகிறார். இவர் விமர்சன யதார்த்தம் கிரிட்டிக்கல் ரியாலிசம் என்ற சிந்தனையை முன்வைத்தவர் ஆவார். Reclaiming Reality, A Critical Introduction to Contemporary Philosophy 1989 என்பது அவரது நூல்களில் ஒன்று. ரோய் பாஸ்கர் மார்க்சிய மெய்யியலால் ஆதர்சம் பெற்றவர். அவர் லாக்கின் உவமையை பிரயோகித்து சமூக விஞ்ஞானங்களின் அறிவு என்ற கட்டடம் கட்டப்படுவதற்கு முன்னர் கருத்தியல் துப்புரவு பணியை செய்தல் clearing of the ideological ground அவசியமானது என்று கூறினார். உலகை விளக்குதல் மட்டுமல்லாது விடுதலைக்கான வழியையும் காட்டும் பணி சமூக விஞ்ஞானங்களுக்கு உள்ளது என ரோய் பாஸ்கர் கூறுகிறார். ஆங்கிலத்தில் எக்ஸ்பிளனேட்டரி எமான்சிபேட்டரி சயின்ஸ், விளக்கமும் விடுதலை வழியையும் காட்டும் விஞ்ஞானம் என்ற தொடர் அவர் கருத்தை விளக்குவதாக உள்ளது. சமூக விஞ்ஞானம் சமூக மெய்மையை அல்லது யதார்த்த நிலையை விளக்கி கூறுவதோடு அமையாது, சமகாலத்தில் இருந்து வரும் சமூக ஒழுங்கமைப்பு என்ற சமூக மெய்மையை மாற்றியமைக்கும் மானுட விடுதலை பயணத்திற்கு உதவுவது எனவும் ரோய் பாஸ்கர் குறிப்பிடுகிறார். அவரின் மெய்யியல் நிலைப்பாட்டையும் கொள்கை உறுதியையும் கருத்தியல் துப்புரவு பணியைச் செய்தல் கிளியரிங் தி ஐடியாலஜிக்கல் கிரவுண்ட் எனும் தொடர் தெளிவாக வெளிப்படுத்துகிறது. இத்தொடர் மைய நீரோட்ட மெய்யியல் சிந்தனையையும் மேற்காட்சிவாத சமூக விஞ்ஞான எழுத்துக்களையும் கூர்மையான விமர்சனத்துக்கு உட்படுத்தும் அவரது நோக்கு முறையின் பண்பை உணர்த்துவதாகும். மெய்யியல் வேலை எண்ணக்கருக்களின் குழப்பங்களை தீர்வு செய்வதும் புதிர்களை விடுவிப்பதும் மட்டுமல்ல, சமூகத்தை விமர்சனத்துக்கு உட்படுத்துவதும் ஆகும் என்பதே பீட்டர் விஞ்ச், ரோய் பாஸ்கர் எனும் இரு அறிஞர்களும் வற்புறுத்த விரும்பும் கருத்தாகும். மெய்யியலும் சமூக கோட்பாடுகளும். சமூக கோட்பாடுகள் சோசியல் தியரிஸ் என்று அழைக்கப்படும் சமகாலத்து சமூக விஞ்ஞான கோட்பாடுகள் வரலாற்று ரீதியாக மெய்யியலின் வளர்ச்சியோடு இணைத்து மெய்யியலின் பின்புலத்தில் உருவாக்கம் பெற்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளுதல் அவசியம். இப்புரிதல் எமக்கு சமூக விஞ்ஞானத்திற்கும் மெய்யியலுக்கும் இடையிலுள்ள தொடர்பையும் பொருத்தப்பாட்டையும் விளங்கிக் கொள்வதற்கு உதவும். மெய்யியல் சிந்தனையின் வளர்ச்சி போக்குகள் புதிய சமூக கோட்பாடுகள் தோற்றம் பெற காரணமாகின. மார்க்சிய பொருளாதார சமூக கொள்கை 19ஆம் நூற்றாண்டின் பின்னேய ஹெகலிய மெய்யியல் விவாதங்களின் The Post-Hegelian Philosophical Debates பின்புலத்தில் தோற்றம் பெற்றவை. மார்க்சின் கோட்பாடுகளும் அவரது முறையியலும் ஐரோப்பாவில் அவர் வாழ்ந்த காலத்தில் உருவான மெய்யியல் சிந்தனையின் பின்புலத்தில் உருவான சமூக கோட்பாடுகளில் வேர் பதித்திருந்தன. இவ்வாறே மேக்ஸ் வெபர் சமூகவியல் சிந்தனையும் அவர் காலத்தில் வாழ்ந்த கோட்பாட்டு வளர்ச்சிகளின் பின்புலத்தில் தோற்றம் பெற்றன. 19ஆம் நூற்றாண்டின் முறையியல் விவாதங்கள் மெத்தடாலஜிக்கல் டிபேட்ஸ் மேக்ஸ் வெபரின் சமூகவியலின் தோற்றத்திற்கு வழியமைத்தன. அக்காலத்தில் மனிதாய சிந்தனையாளர்களும் ஹியூமனிஸ்ட் திங்கர்ஸ், நேர்காட்சிவாதிகளும் பாசிட்டிவிஸ்ட் கருத்து மோதலிலும் விவாதங்களிலும் ஈடுபட்டனர். மேக்ஸ் வெபர் மனிதாய சிந்தனையாளர்களில் பொருள்கோடலியல் மரபின் சார்புடையவராக அதனால் கவரப்பட்டவராக இருந்தார். ஆயினும் சமூகவியல் ஆய்வுகளில் மேக்ஸ் வெபர் புறநிலைத்தன்மை ஆப்ஜெக்டிவிட்டி இருத்தல் வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தினார். மேக்ஸ் வெபரின் லட்சிய மாதிரி ஐடியல் டைப்ஸ் எனும் எண்ணக்கரு சமூகவியல் ஆய்வில் புறநிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கான முறையியல் உத்தியாக அமைந்தது. மேக்ஸ் வெபருக்கு பின்னர் 20ஆம் நூற்றாண்டில் Jacques Derrida, Michel Foucault, Francois Lyotard ஆகியோர் புதிய கோட்பாடுகளையும் புதிய முறையியலையும் புகுத்தினர். இம்மூவரது சிந்தனைகளும் நீஷே, மார்டின் ஹெடெக்கர் ஆகியோரின் மெய்யியல் சிந்தனைகளின் வழிவந்தவையாகும். ஆங்கிலத்தில் போஸ்ட் நீஷேயன், போஸ்ட் ஹெடெகரியன் பிலாசபி என்று இவை அழைக்கப்படுவதையும் இங்கு குறிப்பிடலாம். சுருக்கம்: ஆய்வாளர் முறையொன்றை தெரிவு செய்தல் குறித்த முறை சார்ந்த பிரச்சினை மட்டுமன்று, அவரது தெரிவு முறையியல் மெத்தடாலஜி சார்ந்தது. அத்தெரிவின் போது அவர் முறையியல் சார்ந்த வினாக்களை எழுப்பி அவற்றுக்கு விடை தேடுகிறார். அவ்வினாக்களுக்கான விடைகள் அறிவாராய்ச்சியியல் நிலை நின்று கண்டடையப்படுகின்றன. அவரது முறை பற்றிய தெரிவுக்கான நியாயப்பாடு ஜஸ்டிஃபிகேஷன் அறிவாராய்ச்சியியல் விசாரணை மூலம் கிடைக்கிறது. அறிவாராய்ச்சியல் நியாயப்பாடும் முறையியல் தெரிவும் உலகை புரிந்து கொள்வதற்கான வழியை திறந்து விடுகின்றன. அதன் மூலம் ஆய்வாளர் ஒரு உலக நோக்கை வேர்ல்ட் வியூ வகுத்து தருகிறார். உலக நோக்கு என்பது உள்ளதனியல் நிலைப்பாடு ஆகும். இவ்வாறாக ஆய்வு முறைகள் மெய்யியலோடு ஆழமான பிணைப்பை உடையவனாக விளங்குகின்றன. முறை வேறு முறையியல் வேறு என்பதனையும் அவை இரண்டையும் வேறுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இக்கட்டுரை தெளிவுபடுத்துகிறது. இறுதியாக சமூக விஞ்ஞானங்களின் முறையியல் பற்றிய விவாதங்களின் பயனாக மெய்யியல் அடிப்படையில் அமைந்த இரு சிந்தனை மரபுகள் தோன்றின என்று அறிந்து கொண்டோம். இச்சிந்தனை மரபுகள் ஆவன ஆன அகநிலைவாதம் சப்ஜெக்டிவிசம், இரண்டு ஆவண புறநிலைவாதம் ஆப்ஜெக்டிவிசம். இவை இரண்டும் ஒன்றோடொன்று முரண்படும் போட்டியிடும் நோக்கு நிலைகளாகும். இந்நோக்கு நிலைகள் ஒன்று உள்ளதன் இயல் ஆன்டாலஜி, இரண்டு அறிவாராய்ச்சியியல் எபிஸ்டமாலஜி, மூன்று முறையியல் மெத்தடாலஜி என்று மூன்று மெய்யியல் பிரிவுகளுடன் நெருக்கமான பிணைப்பை உடையவனாக உள்ளன என்பதையும் இக்கட்டுரையின் வாயிலாக அறிந்து கொண்டோம். மேலதிக வாசிப்புக்குரிய உசாத்துணை நூல்கள்: பீட்டர் விஞ்ச் எழுதிய The Idea of a Social Science and Its Relation to Philosophy எனும் நூல் சமூக விஞ்ஞானங்களுக்கும் மெய்யியலுக்கும் இடையிலான தொடர்புகளை விளக்கும் சிறந்த நூல். இது 1958இல் எழுதப்பட்டது. இதன் மறுபதிப்பு 2008இல் ருலெட்ஜ் பதிப்பகம் வெளியீடாக வெளிவந்துள்ளது. 2. சமூக விஞ்ஞானத்தின் நேர்காட்சிவாத நோக்கு பற்றிய விளக்கத்திற்கு படிக்க வேண்டியது Social Inquiry Scientific Interference in Social Research எனும் நூலின் முதலாவது அத்தியாயம். இதன் தலைப்பு சயின்ஸ் இன் சோஷியல் சயின்ஸ். இந்நூலினை எழுதினோர் கிங், கியோஹம் அண்ட் வேர்பா என்போர் ஆவர். 3. அலெக்சாண்டர் ரோசன்பர்க் எழுதிய பிலாசபி ஆஃப் சோஷியல் சயின்ஸ் எனும் நூல் மெய்யியலுக்கும் சமூக விஞ்ஞானங்களுக்கும் இடையிலான தொடர்பு பற்றி விவாதிக்கும் சிறப்பான நூல். இந்நூலின் முதலாவது அத்தியாயம் What is the philosophy of social science மிகுந்த பயனுடையது.
4. Philosophy of the Social Science 2009 என்ற நூலின் ஆசிரியர் ஜாவினோஸ். இந்நூலின் மூன்றாவது பாகம் How Philosophy and Social Sciences Can Enrich Each Other, Three Examples என்ற தலைப்பினையுடையது. இக்கட்டுரை சமூக விஞ்ஞானங்களுக்கும் மெய்யியலும் பரஸ்பர நன்மையை பெறக்கூடிய தொடர்பினை உடைய கல்வித்துறைகள் என்பதை விளக்குவதாகும். இக்கட்டுரைகளில் மூன்று நோக்குமுறைகள் எடுத்து காட்டப்பட்டு விளக்கம் தரப்பட்டுள்ளன. 5. நோமன் பிளேக்கி எழுதிய Approaches to Social Inquiry என்கின்ற 1993இல் வெளிவந்த நூல். இந்நூல் மெய்யியலும் சமூக விஞ்ஞானங்களும் எவ்வாறு பரிணாம வளர்ச்சியுற்றன என்ற வரலாற்றை சிறப்பாக எடுத்துக் கூறுவது. இந்நூலின் முதல் இரு அத்தியாயங்களின் தலைப்புகள் வருமாறு: Chapter 1, What kind of science is social science, classical responses. சமூக விஞ்ஞானம் என்பது ஒரு விஞ்ஞானம் என கூறத்தக்கதா, அவ்வாறாயின் அது எத்தகைய விஞ்ஞானம் என்ற பொருளுடையது இம்முதலாவது அத்தியாயம். செவ்வியல் காலத்து சிந்தனையாளர்கள் இவ்வினாவிற்கு என்ன பதில் கூறினர் என்பதை இது ஆராய்கின்றது. இரண்டாவது அத்தியாயம் Chapter 2, What kind of science is social science, contemporary responses என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இவ்விரண்டாவது அத்தியாயம் முன்னைய அத்தியாயம் எழுப்பிய அதே வினாவிற்கு சமகால சிந்தனையாளர்கள் என்ன பதில் கூறுகின்றனர் என்பதனை ஆராய்கின்றது.